அனைவருக்கும் வணக்கம். திருமணத்திற்காக காத்திருக்கும் இளம் பெண்களுக்கான ஒரு அருமையான கருத்துரை தான் இது. இதை முழுமையாக பார்த்து சரிவர புரிஞ்சுக்கணும், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும். திருமணத்துக்கு காத்திருக்கும் பெண் மனசில் என்ன நினைக்கிறா? யாருக்குமே இல்லாத வாழ்க்கை நமக்கு கிடைக்கணும். போகிற இடத்துல மகாராணி மாதிரி உட்காந்துட்டு நமக்கு ரெண்டு வேலைக்காரங்க வேலை செஞ்சு வைக்கணும், பணிவிட. நம்ம எந்த வேலையும் இந்த துணியை எடுத்து இந்த பக்கம் போடக்கூடாது, ஒரு குச்சியை கூட இங்கேருந்து எடுத்து அந்த பக்கம் வைக்கக்கூடாது. எல்லாம் வேலைக்காரியை பார்த்துக்கணும். அந்த மாதிரி நம்ம போய் இந்த சினிமாவில் வர்ற கதாநாயகி மாதிரி வாழணும் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே வளர்ந்துடுறாங்க. அது மிகப்பெரிய தவறு அங்கே போய் நடந்துடுது. அது எப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்ப்போம். ஒரு பெண் எப்படி தன்னை மகாராணியாக நினச்சி அங்கே போகணும்னு ஆசைப்படுறதோ ஒரு அது இயற்கை, அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா கனவு காண்றது நம்ம காசா பணமா, கனவு கண்டுக்க வேண்டியது தான். நிஜத்தில் நடந்தால் என்ன, நடக்காட்டி என்ன? அதே போல் மாமியாராக ஆக போகிறவங்க, அதுவும் புது மாமியாராக ஆக போகிறவங்களுக்கு ஒரு பக்குவம் இருக்காது. இத்தனைக்கும் நம்ம அத்தனை சீரழிஞ்சிருப்போம், இருந்தாலும் அந்த அதெல்லாம் ஞாபகம் வராது. நம்ம மாமியார் ஆயிட்டோம் அப்படின்னு போட்டு இந்த பையன் அரும்பு மீசை முளைச்சோன்னே நான் ஆம்பளை ஆகிட்டேங்கிற மாதிரி முட்டாள்தனமாக ஒரு வீராப்போட உடம்புல ஒரு திமிரு கிளம்பிரும். அப்படி கிளம்புனோடனே வர்ற மருமகளை இந்த மாமியாருங்கிறவ வேலைக்காரியாக பார்க்கணும். அதுதானே இயல்பு. நம்ம செய்கிற வேலையெல்லாம் அவள் பூராத்தையும் அவள் செஞ்சு வைக்கணும், நம்ம மகாராணியாட்டு உட்காந்துக்கணும் அப்படின்ட்டு மாமியார் நினைக்கிறாப்ப. மருமகளை வேலைக்காரியாக வச்சு கொண்டு வந்து வேலைக்காரியாக வச்சுக்கிறதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணி மகனுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு வேலைக்காரி இப்படி கொண்டு வர, ஏற்கனவே இருக்கிற வேலைக்காரிகளை வச்சுட்டு வேலையை செஞ்சுட்டு ஒரு ஓரமாக சோபாவில் உட்காந்துட்டு மகாராணி மாதிரி இருக்க வேண்டியதானே. நீ போட அவனையாவது இழுத்துட்டு போடா அப்படின்னு போட்டு அவனை துரத்தி விட வேண்டியது தானே. புதுசாக ஒரு வேலைக்காரியை கொண்டு வந்து அவளை வேலைக்கு வச்சு, அது மகனுக்கு வேலைக்காரியாக கொண்டு போய் தனியாக வச்சாங்க கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. தனக்கும் தான் புருஷனுக்கும் ஒருத்தி கொண்டு வந்து வேலைக்காரியாக வைக்கிறது எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான சிந்தனை அப்படி நினச்சிட்டு இங்கே ஆக மொத்தம் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி ஏமாற்றிக்கிறாங்க. இப்போ மகாராணியாக பிழைக்க வர்றவ இங்கே வேலைக்காரியாக நடத்தப்படுறா. வர்றவளை வேலைக்காரியாக வச்சுக்கணுன்னு கொண்டு வந்து வச்சு அவள் மகாராணி மாதிரி விரும்புகிறான்னு தெரிஞ்சோடனே அதுக்கு உடனே போட்டா போட்டி ஆரம்பிச்சிருது. நீ வேலைக்காரியாக தான் இருக்கணும்னு மாமியார் முயற்சி செய்ய, நான் மகாராணியாக தான் இருப்பேன்ட்டு புதுசாக வந்த மருமகன் முயற்சி செய்ய, இது என்ன, இதில் தான் ஆரம்பிக்குது பிரச்சனை. ரெண்டு பேரும் ஜெயிக்க போகிறதில்ல. இவளும் மகாராணியாக வாழ போகிறதில்ல, அவளும் மருமகளை வேலைக்காரியாக வச்சு வேலை வாங்க போகிறதும் இல்லை. ரெண்டுமே நடக்காத விஷயத்த நடக்கிறதுக்காக ரெண்டு பேரும் போராடிட்டு இருப்பாங்க. இதுதான் நடந்துகிட்ருக்குது இன்றைய சமூகத்தில்.
நம்ம இந்திய கலாச்சாரம், குறிப்பாக தமிழ்நாட்டு கலாச்சாரத்தில் எவனுக்குமே வந்து ஆண்மை கிடையாது. பயப்படுறானுங்க. ஒரு தனியாக கூட்டிகிட்டு போய் ஒரு பொண்ணை வச்சு குடும்பம் நடத்துறதுன்னா ஒரு பெரிய சிக்கல் வந்து பொருளாதார சிக்கல். இதையெல்லாம் நம்ம சமாளிக்க முடியுமான்ட்டு எப்படியும் அப்பனோட ஓட்டிக்கிட்டு அப்பன் காசுலேயே அப்படியே காலத்தை ஓட்டிடலாம். அதுக்கு பிறகு பையன் வந்து சம்பாரித்து போட்டால் பையனை வச்சு சோறு தின்னுட்டு அப்படியே காலத்தை ஓட்டிடலான்ட்டு ஒரு வீரம் இல்லாத ஒரு இனமாக தான் நம்ம தமிழினம் முழுக்க அப்படியே இருக்குது. அப்புறம் எனக்கு வீரம் இருக்குது பாருன்னு போட்ட இன்னொரு சாதியில் காதலிக்கிறேன் பேர் வழின்ட்டு பொண்ணை இழுத்துட்டு போய் நடுச்சந்தியில் நின்றுட்டு புதுக்கா புதுக்கான்னு முழிப்பானுங்க. அதுக்கு பேர் வீரம் இல்லை. வீரத்தோட விவேகம் முதல்ல வேணும். நமக்கு உண்டான தகுதி என்ன? நம்ம பொண்ணை இழுத்துட்டு போய் குடும்பத்தோடு இருந்தே ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. இப்போ தனியாக வேறு இழுத்துட்டு போய் என்னத்தை பண்ண முடியும்? எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் அது ஒரு பெரிய த்ரில்லிங்காக எடுத்துகிட்டு செய்கிறானுங்களாமா. அப்படி ஒரு மனோவியாதி நோய் தமிழ்நாட்டில் இப்போது அதிகமாக வளர்ந்துட்டுருக்குது. அதுபோக இந்த ஏமாற்றி காதலுங்கிற பேரில் என்னென்னமோ மோசடிகள் எல்லாம் பண்ணுறது, இப்படி பல விஷயங்கள் நடக்கிறதுனால இந்த திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்கள் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்படியெல்லாம் போய் சீரழிஞ்சு அதுக்கு வாழ்க்கையில் தோற்று போய் அதுக்கு பிறகு அம்மா வீட்டில் வந்து இருக்கிறதுக்கு நேர்லேயே முதல்லையே அம்மா வீட்லேயே இருந்துட்டு போக வேண்டியது தானே. அதுக்கு வந்து அப்பா அம்மா விட மாட்டாங்க. இது ஒரு வந்து அடிப்படை அறிவு இல்லாத முண்டங்களாக இருக்குதே, அதை வேறு திருத்தணுமே. இத்தனை பிரச்சனைகள் வந்து இந்த இளம் பெண்களுக்கு இருக்கும்போது உண்மையிலுமே எல்லாம் ட்ரெஸ்ஸில் தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த திருமணத்தினால என்ன பண்ணுறதுனே தெரியாமல் மண்டை குழம்பி போய் அதில் தான் இந்த ஃபோன் அது மாதிரி என்னென்னமோ செயலிகளிலெல்லாம் போய் ஈடுபட்டு நேரத்தை கழிச்சிட்ருக்கிறீங்களோன்ட்டு எனக்கு இப்போ தோணுது. பழைய சினிமாக்காரன் ஒருத்தன் வசனம் எழுதுறத ஃபேமஸ்ஸு, அவன் எழுதியிருப்பான், ஒரு உரையில் இரண்டு கத்தி இருக்க முடியாது அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் ஒரு வீட்டுக்குள்ளே ரெண்டு மகாராணிகள் எப்படி இருக்க முடியும்? ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு ஒரு மகாராணி தான் இருக்க முடியும், இன்னொருத்தி வேலைக்காரியாக தான் இருக்க முடியும். இது யார் அப்படிங்கிற பிரச்சனை எழும்பொழுது தான் இவ்வளவு சங்கடங்களும் ஒரு குடும்பத்தில் துவங்கிடுது. அதனால் வந்து இந்த தனி குடித்தனம்ங்கிற அந்த கான்செப்ட் வந்து இந்த காலகட்டத்துக்கு மிக மிக ஒரு அருமையானது. அதைத்தான் செய்யணும். பெண்கள் வந்து அதை முதல்லையே திருமணத்துக்கு முன்பு அந்த கணவனாக வரப்போகிறவங்ககிட்ட உட்காந்து பேசி, மாமியார் மாமனார்கிட்டையும் உட்காந்து பேசி முடிவெடுக்கணும். இதை இப்போவே வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளவு இது வந்து மரியாதை இல்லாமல் நம்மக்கிட்ட கேள்வி கேட்குறா அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த அப்படி சொல்லுவாங்களேன்னு போட்டு நம்ம வாயை மூடிட்டு எதுவுமே கேட்காம போன பெண்கள் தான் இந்த மாதிரி பல சீரழிவுகளுக்கு உண்டாகி வாழ்க்கையை வீணடிச்சுக்கிறாங்க. திருமணத்துக்கு அந்த பெண் பார்க்க வரும்பொழுது நம்ம கலந்து பேசும்பொழுது இது எல்லாத்தையும் வந்து தெளிவுபடுத்திக்கணும். இதானுங்க இது வரைக்கும் இருந்த கதைகளையெல்லாம் நம்ம சொல்லணும். இந்த மாதிரி ரிதன்யா கதையை எடுத்து சொல்லலாம். எத்தனையோ நடக்குது, நம்ம குடும்பம் அந்த மாதிரியா ஒரு கீழ்த்தரமான குடும்பமாக நம்மளதெல்லாம் உயர்வாக இருக்கணும் இல்லைங்களா? அதனால் தெளிவாக நம்ம பேசிக்கலாம். அந்த சொசைட்டியில் இருக்கிறத பார்த்து, அந்த மாமியார் கொடுமை பண்ணுறதை பார்த்து யாராவது பண்ணுவாங்க. அது மாதிரி இல்லை இருக்கக்கூடாது. அதே மாதிரி மருமக வந்து மகனை பிரிச்சுட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு சூட் ஆகுமா என்னங்கிறத நம்ம உட்காந்து பேசிட்டோம்னா சரியாயிருங்க அப்படின்னு வெளிப்படையாக வந்து பெண்களும், அப்படி பெண்கள் நேரடியாக பேச முடியலைன்னா தாய் தந்தையர்கள் அந்த 4 பேர் உட்காந்து பேசட்டும். இப்படி பேசி முடிவு பண்ணி திருமணம் செய்தது தான் சிறந்ததுங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஆண்கள் எப்படி அந்த செக்ஸ் அப்படிங்கிறத அனுபவிக்கணும், தினசரி அனுபவிக்கலாங்கிற ஒரு குருட்டு மூட நம்பிக்கையில் கல்யாணத்தை பண்ணிக்குவானு. அதுக்கு பிறகு இதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத பெண்கள் ஒரு ரெடிமேட் பதில் ஒன்று வச்சுருக்கிறாங்களே. கிணத்து தண்ணியை யார் கொண்டு போயிட போகிறாங்க, 3 மாதம் ஆகிடுது இன்னும் இது கேட்குதா, குழந்த பிறந்துருச்சு இன்னும் இது கேட்குதா, புள்ள வயசுக்கு வந்துட்டா இன்னும் இது கேட்குதா, இப்படியே வந்து வரிசையாக அடிக்க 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 அவனுக்கு வெறுத்து போயிரு. இதுக்காடா கல்யாணம் பண்ணோம் அப்படின்ட்டு அவன் வந்து என்ன இப்படி வசமாக சிக்கிட்டுமேன்ட்டு அவன் வாழ்நாள் முழுக்க தண்ணியை போட்டு குப்புற படுத்துக்குவான். அவனை விடுங்க. பெண்கள் என்ன விரும்புகிறாங்க அப்படிங்கிறத நான் வெளிப்படையாக சொல்கிறேன். அந்த குழந்தை பேர் மகப்பேறுங்கிறது அந்த குழந்தை வந்து ஒரு மாதத்துலேருந்து அந்த 10 மாதம் வரை வயிற்றுக்குள்ளே வளர்கிற அந்த அனுபவம், நம்ம வயிறு இல்லையா, நம்ம வயிற்றுக்குள்ளே ஒரு குழந்தை வளருதா, அதிலிருந்து வந்து நம்ம ஒரு குழந்தையை பெற்றுக்கிறோமா அப்படிங்கிற ஒரு த்ரில்லிங், அந்த அனுபவத்தை நம்மளும் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு க்யூரியாசிட்டி, அதுதான் பெண்களை வந்து திருமணத்துக்கு சம்மதிக்க வைக்குது. வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஆணுக்கும் பெண்ணுக்குள்ள வித்தியாசம் அதுதான். ஆண் வந்து செக்ஸை தேடி வந்து திருமண வலையில் மாட்டிடுறான். பெண்கள் அதே ட்ராப்பில் எப்படி விழுகிறாங்கன்னா, இந்த பிரசவம், அந்த குழந்தை பேருங்கிறத ஒரு 10 மாதம் அது வயிற்றுக்குள்ளேருந்து வர்ற அந்த அனுபவத்தை பெறணுங்கிறது தான் பெண்களுடைய முக்கிய நோக்கம். அது எப்படியாவது அந்த அனுபவத்தை நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துடணும். எல்லோரும் அந்த மாதிரி அது எப்படி இருக்குன்னு பார்த்துருக்குறாங்க, நம்மளும் பார்த்துடணும் அப்படிங்கிற அந்த க்யூரியாசிட்டி. அதனால தான் திருமணம் செய்யாமல் இருந்து நம்ம வாழ முடியுங்கிறது தெரிஞ்சும் ஏன் வந்து அவங்க அந்த ட்ராப்பில் போய் விழுகிறாங்கன்னா, இந்த ஒரு ஆர்வம், அந்த க்யூரியாசிட்டி தான். அது எப்படியாவது நம்ம தெரிஞ்சுக்கணும், அது எப்படி இருக்குது அந்த அனுபவம் அப்படின்ட்டு. இது ஒன்று தான் வந்து பெண்களுக்கான ஹனி ட்ராப்புன்னு சொல்லலாம். ஆனால் ஆண்களுக்கு வந்து அது தினசரி செக்ஸ் கிடைக்குங்கிற ஒரு ஹனி ட்ராப். இவ்வளோதான் வித்தியாசம். 2 பேர்த்துக்கு மொத்தத்தில் ஒரு ட்ராப் இருக்குது.
இந்த இதில் சிக்கி தான் எல்லாருமே வந்து பின்னாடி வந்து சிரமப்படுறாங்க. இந்த அனுபவத்துக்காக இந்த சீரழிவு படுறான்ட்டு ஒரு குழந்தையை பெற்ற பிறகு பெண் நினைப்பா. ஆண் அதே மாதிரி தான், அது கிடைக்காது, ஒரு ரெகுலராக கிடைக்காது. திருமணத்துக்கு முன்னால் நம்ம எப்படி இருந்தோமோ அப்படித்தான் திருமணத்துக்கு பின்னாடியும் வாழ்க்கை இருக்குது, இந்த செக்ஸ் வாழ்க்கை அப்படிங்கிறது அவனுக்கு புரிய வரும்பொழுது அவனும் வந்து நிலை குலைஞ்சு போயிடறான். இப்படி நிலை குலைந்த இரண்டு பேர்கள் சேர்ந்தால் அப்படி வாழ்க்கை எப்படி இருக்கும்? இதை தான் பெண்கள் சிந்திச்சு பார்க்கணும். அதனால் வந்து இதில் இயற்கையின் முரண்பாடுகளான விஷயங்களுக்கு வந்து நம்ம ஜெயிக்க முடியாது. ஆணும் முரண்பாடோட கருத்து வச்சுருக்கிறான், நீங்களும் முரண்பாடான கருத்து வச்சுருக்கிறீங்க. ரெண்டு முரண்பாடுகள் எப்படி வந்து ஒன்று சேரும்? ஆகையால் இது பெண்கள் சிந்தித்து இதுதான் வாழ்க்கைங்கிறது தெளிவாக தெரிஞ்சுட்டு அதுக்கு பிறகு திருமணம் செஞ்சுக்கிறது ஒரு அறிவுள்ள செயலாக நான் வந்து நினைக்கிறேன். இளம் பெண்களுக்கு காலம் தந்த ஒரு அருமையான ஒரு விஷயந்தான் இந்த ரிதன்யாவினுடைய விஷயம். இதிலிருந்து கவின்குமார் எப்படி இருந்தான் அப்படிங்கிறது முழுமையாக தெரிஞ்சிருப்பீங்க. திருமணமாக போகிற பெண்கள் தனக்கு வரக்கூடிய கணவன் கவின்குமார் அளவுக்கு மோசமானவனாகவே இருக்கட்டும், நம்ம வந்து அதை எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற மனதைரியத்தோட, அதுக்கு மேலேயா ஒருத்தர் இருந்துட போகிறான், அவனையே நம்ம எதிர்கொள்ளுவோம் அப்படிங்கிற மனதிடத்தோடு போகணுன்னு வைங்க, எதிர்பார்ப்புகள் அந்த இடத்துல இருக்காது. வரக்கூடிய மணமகன் ஓரளவுக்கு மோசமானவனாக இருந்தால் கூட இந்த கவின்குமாரோடு நம்ம ஒப்பிட்டு பார்த்து போகிறதுனால பரவாயில்லையா, அவனை விட இவர் நல்லவராக இருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதனால் வர்ற மணமகனை 90% மோசமானவனாகவே நீங்கள் நினச்சிக்கோங்க. 10% நல்ல குணம் இருக்கும் இல்லையா, அதை நம்ம ஃபாலோ பண்ணி வாழ்ந்துருவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு போனோன்னு வைங்க, மேக்ஸிமம் அந்த அளவுக்கெல்லாம் எல்லோரும் இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து அது ஒரு வினோதமான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதனால் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்குங்க. ரொம்ப நம்பியெல்லாம் வந்து ராமச்சந்திரமூர்த்தியெல்லாம் கிடைப்பான்ட்டெல்லாம் குருட்டு நம்பிக்கையிலையும் மூட நம்பிக்கையிலையும் திருமணத்தை செஞ்சுக்காதீங்க. 90% கவின்குமார் மாதிரி தான் ஆண்கள் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு முடிவோடு பெண்கள் திருமணத்தை செஞ்சுக்குங்கன்ட்டு சொல்லிவிட்டு இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.